கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பின் குணத்தை குறித்து அவர் விளக்க வருகின்றார். இந்த காரியத்தை ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நான் விளக்கிட விரும்புகிறேன். ஒரு மகன் தன்னுடைய போர்க்காலத்தை முடித்துவிட்டு அவன் வீடு திரும்புகையில் தொலைபேசியின் மூலமாக அவன் பெற்றோர்களிடத்தில் தொடர்பு கொண்டு, அம்மா, என்னுடைய போர்க்காலம் முடிந்து விட்டது, நான் வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு உதவி நீங்கள் மறுக்காமல் செய்வீர்களா என்று கேட்டார். உடனே பெற்றோர்கள் சொன்னார்கள், சொல் மகனே, நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னபொழுது, என்னுடைய உடன் போர் வீரன் ஒருவன் எதிரி நாட்டார் வைத்த கன்னி வெடியில் சிக்கி ஒரு கையும் ஒரு காலும் அவன் இழந்து விட்டான். அவன் தனிமையாய் இருக்கின்றான், ஆதரவுக்கு யாருமே கிடையாது. அவன் என்னோடு கூட வர வேண்டும் என்று நானும் விரும்புகின்றேன் என்று அவர் சொன்ன பொழுது பெற்றோர்கள் சொன்னார்கள், மகனே, எங்களுக்கு வயதாகிவிட்டது. இந்த வயதான காலத்தில் ஒரு கையும் ஒரு காலும் இல்லாத ஒரு மகனை நாங்கள் எப்படி ஆதரிப்பது? யார் வேலை செய்வது? எங்களுக்கு பலனில்லை, எங்களுக்கு எந்த விதத்திலும் அது சரியாய் படவில்லை. ஆகவே நீ ஒரு காரியத்தை செய், அந்த மகனை நீ வேறு எங்கேயாவது விட்டுவிட்டு நீ மாத்திரம் வீட்டிற்கு வா என்று அவனுக்கு சொன்னார்கள். அதை கேட்டவுடனே இவன் வருத்தப்பட்டான். சில நாட்கள் கழித்து அந்த ஊரினுடைய காவல்துறையிடமிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த அழைப்பில் அந்த அதிகாரி சொன்னார், உங்கள் மகனை போன்று இருக்கின்ற ஒரு மனிதன் 5வது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டான். நீங்கள் உடனடியாக கடந்து வர வேண்டும். கடந்து வந்து அது உங்கள் மகன்தானா என்று ஊர்ஜிதப்படுத்தின பிறகு மேற்கொண்டுள்ள காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னவுடனே மனம் பதை பதைத்து அந்த பெற்றோர்கள் அந்த இடத்திற்கு ஓடி வந்து பார்த்த பொழுது அவன் தங்கள் மகன்தான் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, இன்னொரு காரியத்தையும் புரிந்து கொண்டார்கள். அது என்னவென்று கேட்டால், அந்த கன்னி வெடியில் சிக்கி ஒரு கையையும் ஒரு காலையும் இழந்தது தன்னுடைய மகன்தான் என்பதை புரிந்து கொண்டு, தன்னுடைய மகன் கன்னிவெடியில் சிக்கி கை கால் இழந்து வந்திருந்தாலும் அவனை நான் ஏற்றுக்கொள்வேனே, அவனை நான் எப்படி காக்க வேண்டுமோ அப்படி நாங்கள் காப்போமே என்று பதறி சொன்னார்கள். நாமும் கூட பிறருடைய அறிவை பார்த்து, அழகை பார்த்து, வயதை பார்த்து நாம் அன்பு கூறுவோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது அப்படி அல்ல. நான் என்னிடத்தில் அன்பு கூறுவது போல நான் மற்றவர்களிடத்திலும் பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது? ஆண்டவர் விரும்புகிற அன்பு என்னிடத்தில் உண்டா என்று முதலாவது நான் கேட்டு பார்க்கிறேன். இல்லை என்று சொன்னால் இப்பொழுதே என்னை மாற்றுகிறேன். உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? நீங்கள் பிறரிடத்தில் அன்பு கூறுகிறீர்களா? கேட்டு பார்ப்போம். கர்த்தர் தம்முடைய பாதையில் நம்மை நடத்துவாராக. ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.